அதாவது வந்து இவர் தலைவர் ஆன காலகட்டத்திலிருந்து இப்போ ஒரு ஏழு மாதம் ஆகுது. ஏழு மாதத்துல வந்து ஆஹ், ஒரு எழுச்சி எழுச்சியான ஒரு காங்கிரஸை நான் பார்க்குறேன் என்னோட தனிப்பட்ட முறையில். உண்மையான காமராஜருடைய பற்றாளர்களும் சரி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இத்தனை ஆண்டு காலம் காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறதே காணாம போன ஒரு சூழல் அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல பேசுற விஷயங்கள்.
திமுக இந்த ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி என்று கருதுகிறது. ஆனால் காங்கிரஸ் உள்ள காரியகர்த்தாக்கள், குறிப்பா செல்வ பெருந்தகை உட்பட, இந்த ஆட்சியும் காமராசருடைய ஆட்சி தான், எங்களுக்கு சொல்வதில் ஆட்சேபனை கிடையாதுன்னு சொல்லி பல இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்காங்க. ஃபார் your information.
இல்ல சொன்னாலும் எனக்கு வந்து என்ன சொல்றது, இது பொதுவாக அவருடைய பேத்தியாகிய நான் அப்படின்னு சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர்ன்றது வந்து யாரோடைய யாரும் ஒப்பிட முடியாது. என்ன நெருக்கடி கொடுக்கலன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப வந்து என்ன சொல்றது, விசாரணை பேர்ல வந்து இப்போ இந்த இரண்டு மூணு மாதம் கிட்ட ஆகுது. இருபத்தி ஒன்பது பேரை பிடிச்சிருக்காங்க. இப்போ மூணு பேர் என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து காவல்துறைக்கு தான் தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து அவங்க என்ன பாணியில பாக்குறாங்க அப்படிங்கிறது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. இருந்தாலும் நம்ம என்ன
இல்ல, ஒவ்வொருவரும் அப்படியான தனிப்பட்ட கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டே இருந்தாங்கன்னா
முன் வச்சாலும் நம்ம என்ன செய்யறோம்ன்றது பின்தங்கி போகலல்ல. இப்ப அவர் சொன்ன விஷயத்துல அவரோட நிலைப்பாடுல கரெக்டா இருக்காரு. காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்ப போற இடங்கள்லாம் பேசுறாரு. அதன்படியே வந்து யங்ஸ்டர்ஸை கொண்டு வரணும், இன்னும் கட்சியை கட்டமைப்பு பண்றதுக்கு என்ன வழிகள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பேசதான் செய்யறாங்க எல்லா இடங்கள்லயும். இது வந்து அவரோட செயல்பாடுகள்ல அவர் வந்து தெளிவா இருக்காரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இது ஒரு மற்றொரு ராமஜெயம் கொலை வழக்கு போல ஆகிடுமோங்கிற ஒரு ஐயப்பாடு மக்கள் மத்தியில வந்துடாதா?
இல்ல கண்டிப்பா எல்லாருக்குமே உண்டானதான். ஒரு ஒரு கொலையும் வந்து இது மாதிரி மறைக்கப்பட்டு அதை வந்து காத்துல போன மாதிரி போயிருச்சுனாக்கா அப்புறம் என்ன இருக்குன்ற ஒரு நினப்பு எல்லாருக்குமே இருக்கு. இப்ப எங்க கட்சியில இருக்கவங்களே எத்தனை பேரை சந்தேகப்பட்டாங்க?
இல்ல, உங்க காங்கிரசினுடைய நிர்வாகிகள் கார்த்தி சிதம்பரம் உட்பட பலரும் பேசினாங்க கடந்த காலத்துல.
சரி, அதுதான் சொல்றேன், எல்லாருக்கும் பேசுறதுக்கு உரிமை உண்டு. அவங்களோட ஆதங்கத்தை கொட்டுறாங்க. அடுத்து என்ன சரி செய்யணும் அப்படிங்கறத வந்து இப்ப கூட்டணியில இருக்க தலைவர் தான் வந்து பதில் சொல்லணும். சோ அதுக்கு உண்டான பதில் அவர் சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
Media one Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் Tamil Nadu காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய மேடம் கமாலிகா காமராசர் மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேடம்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சிறப்பு. இரு தினங்களுக்கு முன்னதாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகிருந்ததை பார்க்கிறோம். அதில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருக்கு அந்த கடிதம் என்பது அனுப்பப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் உள்ள படுகொலையில் Tamil Nadu காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இதுல உடந்தை அப்படின்ற ஒரு விவகாரம் ஒட்டி அந்த கடிதம் வந்து அமைஞ்சதை பார்க்கணும். இதெல்லாம் ஒரு வியப்பை ஏற்படுத்தும் விதமாக, ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக அந்த கட்டுரை என்பது அமைந்திருந்தது. இதை ஒட்டி செல்வ பெருந்தகை அவர்களும் எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணாமல் இப்போ ஒரு அண்மை செய்தியாக வந்ததை பார்க்குறோம். செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியதாக தகவல்லாம் வந்து வண்ணமா இருக்கு. ஏன் வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையோட திரு செல்வ பெருந்தகை அவர்களை வந்து ஒப்பிட்டு சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க பின்னணி அரசியல் எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து இவர் தலைவர் ஆன காலகட்டத்திலிருந்து இப்போ ஒரு ஏழு மாதம் ஆகுது. ஏழு மாதத்துல வந்து ஆஹ், ஒரு எழுச்சி எழுச்சியான ஒரு காங்கிரஸை நான் பார்க்குறேன் என்னோட தனிப்பட்ட முறையில். இது மட்டும் இல்லாமல் நான் இப்போ எல்லாம் Tamil Nadu ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி இந்த தியாகிகளை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு மரியாதை செய்யணும் அப்படின்னும் போது தலைவர் போகிற இடங்கள்லாம் அந்த மரியாதை செய் செய்கிற ஒரு நிகழ்வு நடந்தது. ஸோ அப்போ அங்கே இருக்கும்போது பேசும் தொண்டர்களும் சரி, உண்மையான காமராஜருடைய பற்றாளர்களும் சரி, சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இத்தனை ஆண்டு காலம் காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறதே காணாமல் போன ஒரு சூழல் அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல பேசுகிற விஷயங்கள். ஸோ கட்சி வந்து அப்படியே போயிருச்சுன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் இப்போ வந்து காமராஜர் ஆட்சியை கொடுப்போம்னு சொல்லி பேசுகிறாரு. எங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை வருது அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தோஷமும் சொல்லலாம், ஆதங்கமும் சொல்லலாம். ஸோ அது மாதிரி பேசப்படுது. அதனால வந்து இப்போ அடுத்தடுத்து எல்லா இடங்கள்லையும் ஒரு இடம் இல்லாமல் காமராஜர் ஆட்சியை கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தி சொல்றது மட்டும் அல்லாமல் அடுத்தடுத்து பிஜேபி வந்து கொடுக்கும் அழுத்தத்தை
திமுக இந்த ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி என்று கருதுகிறது. ஆனால் காங்கிரஸ் உள்ள காரியகர்த்தாக்கள், குறிப்பா செல்வ பெருந்தகை உட்பட, இந்த ஆட்சியும் காமராசருடைய ஆட்சி தான், எங்களுக்கு சொல்வதில் ஆட்சேபனை கிடையாதுன்னு சொல்லி பல இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்காங்க. ஃபார் your information.
இல்லை சொன்னாலும் ஆஹ் எனக்கு வந்து என்ன சொல்றது, இது பொதுவாக அவருடைய பேத்தியாகிய நான் அப்படின்னு சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர்ன்றது வந்து யாரோடைய யாரும் ஒப்பிட முடியாது. அவர் ஆட்சி பண்ணது டோட்டலாக வேற. அவர் வந்து இன்னமும் அவர் செஞ்ச விஷயங்களை வந்து நம்ம ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது நிஜமான உண்மை. ஆனாலும் வந்து அந்த இடத்த சரி செய்யறதுக்கும் நாங்க அந்த மாதிரி செய்ய போறோம் அப்படின்னு சொல்றதும் வந்து வரவேற்கலாம். ஆனா அந்த மாதிரி ஆட்சி நடக்குது அப்படின்னு சொன்னா ஒருபோதும் அதை ஏத்துக்கிற மனநிலையில நான் இல்லை. மத்தவங்க சொன்னாங்க நிச்சயமா இல்ல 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 நான் என்னோட சொந்த கருத்து தான்.
இல்ல, இது உங்களோட சொந்த கருத்தா இல்ல காங்கிரசினுடைய அதிகாரப்பூர்வ கருத்தா நாங்க எடுத்துக்கலாம்?
இப்ப அதை தான் சொல்றேன், எல்லாருக்குமே வந்து அவங்களோட அவங்க தனிப்பட்ட பார்வைகள் இருக்கும். இது என்னோட பார்வை. இருந்தாலும் கட்சியில இருக்கோம் அப்படின்னா அதை வந்து எப்படி இன்னும் பலம் பெற எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் முயற்சி.
பேசும்போது இன்னொரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க, இந்த ஏழு மாத காலத்துல செல்வ பெருந்தகை அவர்கள் பதவி ஏற்றத்திலிருந்து ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சியிலே அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க. காங்கிரஸ் காரியகர்த்தா மத்தியில வந்து திரு செல்வ பெருந்தகை அவர்கள் உரையாற்றுகிறார். இந்த மாதிரி நம்ம எத்தனை காலம்தான் வந்து ஒரு கட்சியை சார்ந்து நம்ம இருக்க போகிறோம், நாம தனித்துவமா செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்த காரியகர்த்தாக்கள் மத்தியில ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்திற்காக அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் அது ஒரு மூத்த முன்னோடி அவர்கள் ஈவி கே செல்வன் கவுண்டர் கொடுக்கிற விதமாக அதே சபையிலேயே அவரை இழிவுபடுத்தும் நோக்க நோக்கத்திலேயே என்னன்னு தெரியல நமக்கு சொல்லுகிறார். நாம வந்து தனித்து நின்றா நம்ம வந்து நம்மளோட இருப்பு தெரிஞ்சிடும், சிவகங்கையை தவிர சிவகங்கையில மட்டும் நம்ம ஒரு லட்சம் வாக்குகள் வாங்குவோம், மற்ற எல்லா தொகுதியிலும் நம்ம டெபாசிட் இழந்துருவோம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா செல்வ பெருந்தகை அவர்களுடைய இந்த ஏழு மாதத்தில் வந்து எழுச்சி பெற்றதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படி கிடையாதுங்க. எழுச்சி அப்படிங்கிறது வந்து தலைவர்கள் மத்தியில அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது. நான் இப்பயும் சொல்றேன், எப்பொழுதும் சொல்ற விஷயம்தான். இத்தனை ஆண்டு காலம் தாத்தா இருக்கும்போது நாற்பத்தி நாலு சதவீதம் இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சியோட பர்சன்டேஜை வந்து இப்ப நாலு ஆறு சதவீதம் கொண்டு வந்தது யாரோடைய இது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து மனசளவுல வந்து ரொம்ப சங்கடத்தை தான் கொடுக்குது. அப்படின்னும் போது அது சரி செய்யணும். இத்தனை நாள் விட்டுட்டாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து இதை பத்தி பேசுறத கூட ஏத்துக்க முடியாத சூழ்நிலையில சில பேர் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களோட மனப்பான்மை நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியாது.
இது மாதிரியான கருத்துக்கள் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் அவ்வப்போது வெளிப்படுத்துகிறார், அரசை கேள்வி கேட்கிறார், அதெல்லாம் நியாயமானதுதான். இப்ப கூவாத்துக்கு வந்து வெள்ளை அறிக்கை கேட்பேங்கிறாரு. இப்ப பல விஷயங்களை வந்து சுட்டி காட்டி இந்த அரசு செய்யக்கூடிய பிழைகளை வந்து அவர் சுட்டி காட்டுறாரு. ஆனா அதையும் முட்டுக்கட்டும் செய்யும் விதமாக இவி கே எஸ் தலைவர்கள் போன்றவர்கள் எல்லாம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க அப்படின்னா காங்கிரஸ் முதல்ல வளர்ச்சி அடையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து அவங்க என்ன பாணியில பாக்குறாங்க அப்படிங்கிறது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. இருந்தாலும் நம்ம என்ன
இல்ல ஒவ்வொருவரும் அப்படியான தனிப்பட்ட கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டே இருந்தாங்கன்னா
முன் வச்சாலும் நம்ம என்ன செய்யறோம்ன்றது பின்தங்கி போகலல்ல. இப்ப அவர் சொன்ன விஷயத்துல அவரோட நிலைப்பாடுல கரெக்டா இருக்காரு. காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்ப போற இடங்கள்லாம் பேசுறாரு. அதன்படியே வந்து யங்ஸ்டர்ஸை கொண்டு வரணும், இன்னும் கட்சியை கட்டமைப்பு பண்றதுக்கு என்ன வழிகள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பேசதான் செய்யறாங்க எல்லா இடங்கள்லயும். இது வந்து அவரோட செயல்பாடுகள்ல அவர் வந்து தெளிவா இருக்காரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் பெரியவங்க இதை சொல்றாங்கன்னும் போது அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதை நம்ம மதிக்கிறோமோ இல்லைன்னா அதை இக்னோர் பண்ணிட்டு போறோமோ.
செல்வ பெருந்தகை அவரோட வருகைக்கு பிறகு காமராசர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற முழக்கத்தோடு அவர் முழுவீச்சோட செயல்படுகிறார். அவரோட ஆக்டிவிட்டிஸ் ஒரு புத்துணர்ச்சி தருது காங்கிரஸ் அப்படின்னு சொல்றீங்க. ஹேட்ஸ் ஆஃப் காங்கிரஸ் தேசியத்திலையும் சரி மாநிலத்திலையும் சரி ஒரு தலித்தை தலைவராக கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சி சமூக நீதியை போற்றுகிறது. ராகுல் காந்தியும் தொடர்ச்சியா வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு போன்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்த கடந்த மூன்றாண்டு ஆட்சி காலத்துல எத்தனையோ பட்டியல் இனத்தவர்களுக்கு எதிரான சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டே இருக்கு. இந்த ஏழு மாதத்துல காங்கிரஸ் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவராக இருந்த போதுதானே பிஎஸ்பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அந்த படுகொலைக்கு நீதி கேட்டு இந்த அரசுக்கு நாம் நெருக்கடி தரும் விதத்தில் நாம் ஏதேனும் ஒரு போராட்டத்தை கவன ஈர்ப்பை நம்ம செஞ்சோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல போராட்டம் செய்யறோம் அப்படிங்கிறத தாண்டி யார் அதை வலியுறுத்தினாங்கன்றது இருக்குல்ல. அந்த இரங்கல் இடத்துல வந்து அப்பதான் அந்த விஷயத்தை முன்வைக்கிறார். யாரா இருந்தாலும் வந்து தவறு செய்தவங்களை தண்டிக்கப்படணும், குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகளை வந்து நம்ம சட்டத்து முன்னாடி நிப்பாட்டணும்ன்றதை வந்து சொன்னது முத இவருதான். சோ சொல்லி அதை வந்து கடந்து போகல. ஒரு ஒரு மாவட்டங்கள்லயும் இவர் போற இடங்கள்லாம் பத்திரிகையாளர் சந்திக்கும் போதும் சரி, அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் வந்து இந்த பதிலை வந்து அழுத்தம் திருத்தமா முன் வச்சது உண்டு. அப்போ வந்து கூட்டணியில தான் இருக்கும்.
இந்த கருத்தை அண்ணாமலை அவர்கிட்ட மைக்கு நீட்டினாலும் சொல்லுவாரு மேடம்.
சரி இருந்துட்டு போட்டுமே, இருந்தாலும் வந்து சொல்லவே இல்லைன்னு சொன்னாலும் தப்புன்றீங்க, சொன்னாலும் அதை வந்து வேற கோணத்துல பார்ப்போம்.
இல்ல மேடம், எந்த அரசுக்கு நம்ம என்ன நெருக்கடி கொடுத்தோம்?
என்ன நெருக்கடி கொடுக்கலன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப வந்து என்ன சொல்றது, விசாரணை பேர்ல வந்து இப்போ இந்த இரண்டு மூணு மாதம் கிட்ட ஆகுது. இருபத்தி ஒன்பது பேரை பிடிச்சிருக்காங்க. இப்போ மூணு பேர் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து காவல்துறைக்கு தான் தெரியும். நானும் ஒரு சாமானிய மனுஷி, நீங்களும் ஒரு சாமானிய மனுஷன். உள்ள இருந்து பாக்குறவங்களுக்கு தான் அது தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. சோ சொல்ற விஷயத்தை வச்சுதான் அடுத்த கட்டம் என்ன நகர்வுகள் இருக்கு அப்படின்னு.
இல்ல, இது இது இந்த இந்த வழக்கு போக்கு சரியா இருக்குன்னு காங்கிரஸ் கட்சி நினைக்குதா?
இல்ல, இப்பயும் சொல்றேன், எப்பொழுதும் அவர் சொல்ற விஷயங்கள் வந்து என்னன்னா உண்மையான குற்றவாளிகளை முன்னு கொண்டு வரணும் அப்படிங்கறதான் அவர் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் வந்து இது வந்து காவல்துறை வந்து எதுவுமே செய்யலைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
இல்ல மேடம், தன் தன் சொந்த கட்சியினுடைய நிர்வாகியா இருக்கக்கூடிய தேர்தலுக்கு முன்னதாக திருநெல்வேலியில் நிர்வாகியாக இருந்த ஜெயக்குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாரா இல்ல மர மர்மமான முறையில் மரணம் அடைந்தார்? அவர்களுக்கே இன்னும் நம்ம நீதி வாங்க இல்லை. இன்னும் கூட்டணி கட்சியில தான் இருக்கோம். முதல்வர் அவர்களை சந்திச்சா நாளைக்கு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். நம்ம அதை வாங்கிட்டோமா? இதை வந்து இதை கூட கேள்விக்கு உட்படுத்தினார் திரு சிதம்பரம் அவர்கள்.
இதுவுமே வந்து ஆஹ் என்ன சொல்றது, விசாரணையின் பேர்ல விசாரணை நடந்து கொண்டுதான் இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் போன மாசம் இதை கூட நான் குறிப்பிட்டு நான் சொல்றேன், பத்திரிகையாளர் சந்திக்கும் போது இந்த விசாரணை நடந்துக்கு எந்த கட்டத்துல இருக்கு அப்படிங்கிறது வரைக்கும் நான் கேட்டு தெரிஞ்சுட்டு தான் இருக்கேன். இது நெருக்கம் கொடுத்துட்டு இருக்கு, சரியான குற்றவாளிகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான். இப்ப வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு உயிர் போயிருக்கு, அந்த இழப்பை வந்து யாராலும் ஈடுகட்ட முடியாது. அந்த உயிரா இருந்தாலும் சரி, இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கா இருந்தாலும் சரி, நம்ம அது வந்து இது வந்து ஒரு பெரிய தலைவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாமானிய மக்களுக்கு, சாமானிய மனுஷனுக்கு என்ன நிலைமை அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறிதான். நம்ம எந்த நாட்டுல இருக்கோம், இந்த மாதிரி இருக்கே, அந்த வருத்தம் வந்து எல்லாருக்குமே உண்டானதான். அதுக்குண்டான விஷயங்களை தான் முன் வச்சு இதை வந்து அழுத்தம் கொடுத்து பேசணும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கு. அது மாதிரிதான் தலைவருக்கும் இருக்குன்றதை நான் நம்புறேன். அப்படின்னும் போது இது வந்து பேசவே இல்லை, செய்யவே இல்லை, நெருக்கம் கொடுக்கவே இல்லை நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்ல மேடம், இப்ப நான் இப்ப இப்ப நான் உதாரணத்துக்கு சொன்னேன், நெல்லை மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகி ஒரு மர்மமான முறையிலே சடலமாக மீட்க மீட்டெடுக்கப்பட்டார். அவருடைய அந்த விவகாரம் சம்பந்தமாக இப்ப கூட எந்த ஒரு பேசு பொருளாகவும் இல்லை. நம்ம அது கடந்து வந்துட்டோம்.
அதாவது இப்ப வந்து என்ன
இது இல்ல, இது ஒரு மற்றொரு ராமஜெயம் கொலை வழக்கு போல ஆகிடுமோங்கிற ஒரு ஐயப்பாடு மக்கள் மத்தியில வந்துடாதா?
இல்ல, கண்டிப்பா எல்லாருக்குமே உண்டானதான். ஒரு ஒரு கொலையும் வந்து இது மாதிரி மறைக்கப்பட்டு அதை வந்து காத்துல போன மாதிரி போயிருச்சுனாக்கா அப்புறம் என்ன இருக்குன்ற ஒரு நினப்பு எல்லாருக்குமே இருக்கு. இப்ப எங்க கட்சியில இருக்கவங்களே எத்தனை பேரை சந்தேகப்பட்டாங்க, கண்டிப்பா அதுக்குண்டான விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து ஆஹ் சரி அது ஆமா செவி சாய்த்து அவங்க எல்லாமே அதை அட்டன் பண்ணாங்க.
தங்க போல போன்றவர்கள் மீதெல்லாம் வந்து பேசி பேச்சுக்களை அடி வாங்கிச்சு.
அவங்க யாரும் மறுப்பு தெரிவிக்கல, நாங்க யாரும் ஓடி ஒலி இல்லை, எதுவும் பண்ணல. எல்லாத்தையுமே எங்க சைட்ல இருந்து என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு எல்லாமே ஃபுல் சப்போர்ட் நாங்க இருக்கு. யாரா இருந்தாலும் கட சட்டம் வந்து தன் கடமையை செய்யும்ன்றதுல வந்து அந்த நிலைப்பாடுல உறுதியா தான் இருந்தாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப அதையும் வந்து விசாரணை பேர்ல விசாரணை நடந்துட்டு தான் இருக்கு. அதை தாண்டி எத்தனையோ விஷயங்கள் நடக்குது நாட்டுல, வந்து எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. அதை வந்து யாருமே பேசுறது கிடையாது. ஒரு ஆள் வந்து ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னும் போது ஏன் அதை வந்து கார்னர் பண்ணி அவங்க பேசவே கூடாது, வாயை திறக்க கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க? இதுதான் என்னோட கேள்வி. இது வந்து என்னோட கட்சி சார்ந்து கூட நான் பேசல, நான் ஒரு சாமானிய மனுஷியா நான் பேசுறேன். இப்போ ஒரு ஒரு விஷயம் தவறு நடக்குது, மணிப்பூர்ல நடந்த விஷயத்துக்கு இப்ப வரைக்கும் யாராவது பதில் சொன்னாங்களா? எத்தனை ஒரு அவ அவசெயல் நடந்தது, எத்தனை பேர் ஒரு பெண்ணை வந்து கற்பழித்து ஆஹ் கையை பிடிச்சி கூட்டிட்டு வராங்க, அவங்க உடல்ல துணியே இல்லாம, இதெல்லாம் வந்து எந்த நாட்டில் நம்ம இருக்கோம்?
இதே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அம்மையார் நிர்மலா சீதாராமன் தமிழ் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த போது ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார்.
நாகாலாந்துல வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் நீங்க வந்து மறந்துட்டீங்களா? அப்போ காங்கிரஸ் ஆட்சியெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை தானே எல்லாரும் ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
சரி, நாங்களே சரி இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம், நீங்க சரி செய்ய வேண்டியதானே? மணிப்பூர்ல நடந்து இல்ல, எங்க சரி செஞ்சாங்க?
சரி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க இல்லையா?
மணிப்பூர்ல இப்ப வரைக்கும் மோடி அவர்கள் வந்து போனாங்களா?
நீங்க இப்ப இத்தனை ஆண்டு காலம் குத்துயிரும் கொலையுருமா முன்னூத்தி எழுபது வச்சிருந்தீங்க, விலகிட்டாங்க.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
இப்போ தேர்தல் நடக்க இருக்கு, கொஞ்சமா கொஞ்சம் ரெக்கவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் சரியா தானே இயங்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
எப்படி அவங்க சொல்றது எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க?
ஏத்திருக்காங்களே, மூன்றாவது டேர்ம் கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்கு. ஒரு நூறு சீட்டு கூட தாண்ட விடல மக்கள் உங்களை.
கொடுத்தாலுங்க இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அப்படி பேசாதீங்க நீங்க. அதாவது வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாலும் மணிப்பூர்ல நடந்த விஷயத்தை யாராவது மறக்க முடியுமா? அதுக்கு வந்து ஏதாவது பதில் சொன்னாங்க? இத்தனைக்கும் அந்த இடத்துல வந்து பிஜேபி தான் ஆண்டுட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாரா? மோடி அவர்கள் போய் பார்த்தாங்களா? இதே நிர்மலா சீதாராமன் ஏதாவது பதில் சொன்னாங்களா? இதே எத்தனையோ பெண்கள் வந்து அந்த கட்சியில இருக்காங்க.
தமிழ்நாட்டுல கள்ள மதுவால் எழுபது பேர் மரணித்தார்கள்.
நிச்சயமா அதை நான் தவறு சொல்றேன்.
வேங்கைவயல் சம்பவம் ஒரு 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 மனித ஒரு மனித நேயத்தால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு சம்பவம்.
ஆமா,
இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் முதல்வர் நேரடியாக விசிட் பண்ணாரா? அதுக்கு நம்ம காங்கிரஸ் கட்சி ஏதாவது நம்ம கண்டனம் தெரிவிச்சிருக்கோமா?
கள்ளக்குறிச்சிக்கு வந்து நான் உங்க என்ன சொல்றது, அது வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே வந்து அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுத்தாங்க.
எழுபது மரணங்கள்.
நிச்சயமா அது வந்து நம்ம என்ன சொல்றது, அதை ஏத்துக்க முடியாத ஒரு அவசரம் இல்லையே. ஆஹ் அதை வந்து ஏத்துக்கவே முடியாது.
ஏன் முதல்வர் செல்லவில்லைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
புரியலங்க.
முதல்வர் ஏன் அங்க நேரடியாக சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கவில்லைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிச்சயமா அதுவும் தவறுதான், தவறுதான், நான் இல்லைன்னு சொல்லல.
இல்ல, இது தோழமை சுட்டல் போல அல்லவா இருக்கு.
அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது.
பிஜேபி என்றால் ஒரு அளவுகோல் வைக்கின்றோம்.
தவறுன்றது வந்து இங்க பாருங்களேன், எங்க கூட கூட்டணியா இருக்காங்கன்றதுனால அவங்க செய்யறது எல்லாம் சரின்னு நான் சொல்ல மாட்டேன்.
உம்
தவறு செஞ்சா தவறுதான், இல்லைன்னா இல்லதான். அதுக்காக வந்து இப்படி இருந்தா இப்படிதான் இருக்கணும்னு மாத்தி மாத்தி என் மேல நான் செய்யற வாரி போடுறேன், உங்க மேல செய்யற வாரி போடுறேன்னா மக்களுக்கு என்ன நீதி வழங்கப்படும்? மக்களுக்கு உண்டான விஷயத்த செய்யறதுக்கு தான் நீங்க எல்லாம் இருக்கீங்க. இவங்கெல்லாம் வந்து பதிலே சொல்லாம நான் நீங்க செய்யல, நாங்க நாங்க மட்டும் எதுக்கு செய்யணும்னு சொன்னாக்கா அது ஒரு பொறுப்பான அரசியல்வாதி சொல்றவங்களா? அது தவறு இல்ல. தவறுனா தவறுதான், யாரா இருந்தாலும். இப்ப இவர் போலன்னா ஏன் போலன்றது விஷயங்களும் முன்னெழுந்தது, ஏன் போகலன்ற நிறைய விஷயங்கள் விவாத பொருளாச்சு. ஆனாலும் மத்த அமைச்சர்கள் எல்லாருமே போனாங்க, இருந்தாலும் தலைவர் போலன்ற வருத்தம் இருக்கதான் செஞ்சது. ஆனாலும் வந்து ஏன் மோடி அவர்கள் போல, அங்க எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தது, அங்க மக்கள் வரவே முடியாத அளவுக்கு, வெளியில வர முடியாத அளவுக்கு, எந்த அளவுக்கு எந்த நாட்டுல இருக்கும்னே தெரியாம இருந்துச்சு. அப்படின்னும் போது ஏன் அந்த இடத்துக்கு போகல?
இல்ல, உள்துறை அமைச்சர் சென்று அதை அந்த நடந்த சம்பவத்தை பார்வையிட்டார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
சரி, அதுக்கு என்ன பண்ணாங்க? ரெமெடி என்ன இருந்துச்சு?
இல்ல மேடம், இப்ப நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில ராக்கெட் லான்ச்சர்ல அங்க தாக்குதலுக்கு முற்படுத்துறாங்க. இது வந்து அந்நிய நாட்டினுடைய சக்தி இல்லாம அந்த கலவரம் வந்து நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எல்லாத்துக்கும் இருக்குன்னா யார் தோண போறாங்க? இப்ப இதை டீப்பா பேசணும்னு ரொம்ப நல்லாவே இருக்காது, நான் அதை தான் நான் சொல்லுவேன். அதனால வந்து ஒண்ணு தொட்டு ஒண்ணு தொட்டு அது எங்கேயோ தான் போகும். நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நம்ம நாட்டுல இருக்கோம், நம்ம மக்கள் நம்ம தான் அதை சரி செய்யணும்ன்ற எண்ணம் ஏன் மொத்த தலைவர்களுக்கும் வரல? இந்த ஆதங்கம் எனக்கு இருக்கதான் செய்யுது. இதை சரி செய்யறதுக்கு யார் முற்படுவாங்க? இப்ப வாயை திறந்தாவே உங்க மேல ஏதாவது ஏதாவது சொல்லி உங்களை வந்து வாயடைக்கிறதுக்கு செய்வேன் அப்படின்னு சொன்னா யார் பேச முன் வருவாங்க? எல்லாம் ஒதுங்கி தானே போவாங்க. எதுக்கு இந்த பிரச்சனை? நான் பேசினாக்கா என் குடும்பம் நல்லா இருக்காது, நான் நல்லா இருக்க மாட்டேன், நான் எதுக்கு பேசணும்? அப்ப இப்படி ஒதுங்கி ஒதுங்கி தான் இப்படி வீணா போய் உட்காந்துருக்கோம்.
இப்போ இந்த செல்வ பெருந்தகை அவர்கள் இப்போ வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒரு சாம தாமதமான ஒரு நடவடிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே யூடியூபர் மாரிதாஸ் என்ற நபர் இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவு செய்திருந்தார். அப்போது கூட திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அவருக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கும் விதமாகவோ, ஒரு விளக்கம் தன்னிச்சையான ஒரு விளக்கம் கொடுக்கும் விதமாகவோ, அல்லது அவர் மீது ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை, அவதூறு வழக்கோ, டெஃபமேஷன் கேஸ் எது ஏதேனும் அவர் மீது தொடுத்திருப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்ம மத்தியில் இருந்தது. பிறகு பிஎஸ்பியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதிய பிறகுதான் இப்படியான ஒரு நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க அப்படின்னா அப்படிங்கிற ஒரு மேலும் கூடுதல் சந்தேகம் எழுப்புறது இல்லையா?
நான் என்ன என்ன கேட்கிறேன்னா, இப்ப வந்து எல்லாருக்கும் சந்தேகம் வருது அப்படின்னா, இப்ப வந்து உங்களோட சந்தேகத்தெல்லாம் தீர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணுன்ற நிலைமையில இல்லை. இப்ப வரைக்கும் வந்து காவல்துறை வந்து அந்த விஷயத்தை எடுத்து கண்காணிக்கிறாங்க, விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது யாருனாலும் வெளியே வரதான் போகுது, வராம இருக்க போறது இல்லை. அப்படின்னும் போது இப்ப நீங்க ஒரு சந்தேகத்துல என்ன கேள்வி கேட்கறீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் இன்னொருத்தவங்களுக்கு சொல்றதுக்கு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தா இது எதுக்கு பேசும் பொருளா எதுக்கு இருக்கணும்? இப்ப இந்த விஷயம் வருது அப்படின்னா இப்ப இவங்க கூட நான் சொல்றேன், இவங்க சந்தேகப்படுறதுல தவறு இல்லை. நீங்க சந்தேகப்படுறீங்களா, அது எப்படி போகணுமோ அப்படி போகலாம். அதை தாண்டி எதுக்கு ராகுல் காந்தி வரைக்கும் நீங்க கொண்டு போய் பதவியில இருந்து தூக்கணும்ன்ற வார்த்தையை கொண்டு வரும்போது அப்ப இவங்களோட நினப்பு என்னன்னா, கட்சியில இருக்க ஒருத்தன் ஆக்டிவா இருந்தாக்கா அது தவறு, எப்படி இந்த கட்சி இவ்வளவு நாள் தூங்கி கிடந்தது, அதை வந்து சரி செய்யறதுக்கு ஒருத்தன் வந்தானா அதை வந்து எப்படி சரி அப்படின்னும் போது அதை சரி செய்ய கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தானே இவங்களோட செயல்பாடுகள் இருக்கு. இப்ப இந்த இரண்டு ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு சொல்ல போனா, அப்ப இதுக்கு வந்து உடனே வந்து ஆக்ஷன் எடுக்கணும்ன்ற பேர்ல வந்து வேற விதமா கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து இப்ப உடனே இதை வந்து இந்த விஷயத்தை கொண்டு வந்து இது மேல இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பிஎஸ்பி வந்து அவர் ராகுல் காந்தியை சந்திச்சு இந்த விஷயத்த சொல்றாங்க. இதே இது தென்காசியில வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து செயல் வீரர்கள் கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. இப்ப ரேலி ஒண்ணு நடந்துச்சு. ரேலியில வந்து டூ வீலர்ல எல்லாருமே இளைஞர்கள்லாம் வந்து ஒரு நூத்தி நூத்தி ஐம்பது பேர் போனாங்க. இவர் வந்து புல்லட்ல போனாரு. புல்லட்ல போகும்போது ஹெல்மெட் போடாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே வந்து இவர் மேல வழக்கு தொடரப்பட்டுச்சு. இவர் வந்து ஒரு மாநில தலைவர், ரெண்டாவது வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இரண்டாவது மூன்றாவது பாத்தீங்கன்னா பொதுக்கணக்கு குழு தலைவர். சோ இத்தனை இருந்தும் வந்து இதே காவல்துறை தானே இவர் மேல வழக்கு தொடரப்பட்டுச்சு. அப்ப யாரா இருந்தாலும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தானே இருக்கு, அதையும் ஃபேஸ் பண்ண தானே செய்யறாங்க. அப்படின்னும் போது நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு சந்தேகம் இருக்கா, ஓகே நான் தவறுன்னு சொல்லல, அதை வந்து எந்த வழியில கொண்டு போகணுமோ அப்படி பண்ணுங்க. அதை தாண்டி எதுக்கு பின் பின்புறமா போய் எதுக்கு அங்க போய் சொல்லி பதவியில இருந்து தூக்குங்கன்னு சொல்லும் போது இதுல வந்து சந்தேகம் வருமா வராதா? இதுதான் நான் என்னோட கேள்வி.
இறுதியான ஒரே ஒரு விவகாரம், கூட்டணி திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கு. குறிப்பா விசிகாவுடைய தலைவர் அவர்கள் சென்ற மாதம் கூட அந்த கள்ள மது விவகாரத்தை ஒட்டி மாநிலம் தழுவிய நாங்கள் ஒரு ஒரு மாநாடு நடத்த இருக்கிறோம், அது மா மகளிரை வைத்து அந்த மாநாடு நடத்த இருக்கிறோம், மது ஒழிப்பு மாநாடு நடத்த இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார், தவெக விஜய் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இதெல்லாம் வந்து பெரிய சலசலப்பு ஏற்பட்டுருந்துச்சு. பிறகு முதல்வர் அவர்களை சந்திச்சு ஒரு கோரிக்கை மனு வைத்திருந்தார், நாடு முழுக்க அதை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. அதை ஒட்டி முதல்வர் அவர்களும் நாங்கள் உங்களுடைய மாநாட்டிலே கண்டு கலந்து கொள்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். இப்போ சமீபமாக இந்த இரு தினங்களாக ஒரு சர்ச்சை சர்ச்சையாக ஓடிக்கொண்ட ஒரு விஷயம் பார்த்தோம்னா, விசிகாவில் தேர்தலுக்கு முன்னதாக இணைந்த துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் ரெட்டி ஆதவ் அர்ஜுன ரெட்டி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து தனியார் தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. குறிப்பா நேற்று நடிச்சவங்கலாம் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சராக ஆகலாம், ஆனால் நாற்பது ஆண்டு காலம் வந்து எங்களுடைய கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் களத்துல நிற்கிறாரு, தமிழ் தமிழர்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார், அவர் வந்து வரக்கூடாதா? நாங்கள் ஏன் வந்து பவர் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது? நாற்பது ரெண்டாயிரத்தி நாலுல நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம். அப்போது பதினாறு தொகுதி தான் கிடைச்சிச்சு திமுகவுக்கு. அப்போ எத்தனை பெர்சன்டேஜ்? ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிக்கு அது எத்தனை பெர்சன்டேஜ்? ஆனால் எட்டு மந்திரி சபைகள் வந்து வாங்கியது. ஆனால் அவர்கள் செய்யலாம், ஆனால் அந்த யுக்தியை திரா விசிகா செய்தால் அது ஒரு குற்றம் கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தார். மேலும் அதற்கு பத்திரிகையாளர் இது சம்பந்தமாக ஆ ராசா அவர்களிடம் கேள்வி எழுப்பிய போது ஆ ராசா அவர்கள் இது வந்து விசிகானுடைய தலைமையினுடைய கருத்தா பா பார்க்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாரு. மேலும் கண்டனம் தெரிவித்திருந்தார். அதற்கு இது வந்து வகுப்புவாத சக்திகளுக்கும் மதவாத சக்திகளுக்கும் திருமா அவர்கள் உறுதியாக எதிர் எதிரணியில் இருக்கிறார் அப்படின்ற நாங்கள் எண்ணத்தில் இருக்கிறோம். இப்படியான ஒரு கருத்தை வந்து கூட்டணி தர்மத்துக்கு எதிரானது, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரு. திமுகவுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் எல்லாம் பிஜேபியினுடைய பி டீம் அல்லது ஒரு மத சாயம் பூசப்படுகிறது, அவர்களுடைய சங்கிங்கிற சாயம் பூசப்படுது, அவர்கள் மீது வகுப்புவாத சாயம் பூசப்படுது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அபத்தமா நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமா நான் அதாவது ஃபர்ஸ்ட் வந்து விசிகே தொல் திருமாவளவன் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடுக்கு வந்து நான் வரவேற்பு கொடுக்குறேன். அது வந்து அவர் முன்னெடுத்த விஷயங்களை வந்து நான் பாராட்டுக்குரிய விஷயம். ஆஹ் அது வந்து எல்லார் மத்தியிலையும் வந்து பேசப்பட்டது, எல்லாருமே அதை வரவேற்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் அடுத்த அடுத்த விஷயமா நீங்க சொன்ன விஷயங்கள்ல வந்து அவங்க வந்து இத்தனை ஆண்டு காலம் நாங்க இருந்திருக்கோம், இத்தனை ஆஹ் சீட்டு நாங்க வாங்கியிருக்கோம், எங்களுக்கு ஏன் அமைச்சரவையில கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த அட்டவணைப்படுத்தி அவர் பேசின விஷயத்த பேச விட்டு வேடிக்கை பார்த்தாங்களா இல்ல உள்ள உண்மையான குமுறல்களை வெளியில கொட்டுறாங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இது இருந்தாலும் இது பேசக்கூடாதுன்றது தவறு கிடையாது. அவங்களோட ஆதங்கத்தை வெளியில சொல்றாங்க.
இல்ல, இதே கருத்தியில உங்க காங்கிரசினுடைய நிர்வாகிகள் கார்த்தி சிதம்பரம் உட்பட பலரும் பேசினாங்க கடந்த காலத்துல.
சரி, அதுதான் சொல்றேன், எல்லாருக்கும் பேசுறதுக்கு உரிமை உண்டு. அவங்களோட ஆதங்கத்தை கொட்டுறாங்க. அடுத்து என்ன சரி செய்யணும் அப்படிங்கறத வந்து இப்ப கூட்டணியில இருக்க தலைவர் தான் வந்து பதில் சொல்லணும். ஸோ அதுக்கு உண்டான பதில் அவர் சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஆ ராசா வந்து இந்த விஷயத்த சொல்லி கண்டிக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து அவர் என்ன கோணத்துல அவர் அப்படி சொல்றாருன்னு தெரியல. பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. அவங்களோட தேவைகளை அவங்க கேட்கறாங்க. அது கேட்கறது வந்து எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்டிருந்துக்கலாம். இப்ப வெளிப்படையா கேட்கறாங்கன்னா அங்க உள்ளுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்குன்றது நமக்கு தெரியல. தெரியாம வார்த்தைகள்.
இல்ல, இப்போ இந்த கண்டனம் தெரிவிக்கிறதுல கூட அவர் ஒரு துணியை கையாளுகிறார் அல்லவா? அவர் ஒரு பி டீம் போல பாஜகவினுடைய பி டீமாக செயல்படுற செயல்படுகிறீர்கள், அதாவது திமுக யாரெல்லாம் எதிர்க்கிறீர்களோ உங்கள் மீது சங்கிங்கிற முத்திரை நாங்க குத்துவோம் அப்படின்னு அப்படின்னு தானே தெரியுது வெளிப்படையா இதன் மூலியமாக.
இந்த போக்கை எப்படி பாக்குறது?
அது வந்து என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து அவங்க உள்ளுக்குள்ள பேசுனாங்களா வெளியில பேசுனாங்களா நமக்கு தெரியாது. வெடிக்க போகும்போது வெளியில வந்து கொட்டுறாங்களான்றது தெரியல. ஸோ அது வந்து அவங்களுக்கு தான் அது வெளிச்சம். நம்ம வந்து தெரியாத விஷயங்களை வந்து விவாத விவாதம் பண்றது வந்து சரியா அப்படிங்கிறது தெரியல. இவங்களோட தரப்பை முன் வச்சிருக்காங்க, இவங்க சைட்ல இருந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இரண்டுத்துக்கும் மத்தியில் மது ஒழிப்புக்கு உண்டான முயற்சியை முன் வச்சதுல நான் வரவேற்கிறேன். ஸோ இதை வந்து நல்ல முறையில நடக்கணும் அப்படிங்கிறது காங்கிரஸ் பேர் இயக்கம் சார்பு நாங்க வந்து அதை வந்து வரவேற்கிறோம் தான் நான் சொல்லுவேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி, இந்த பி டீம்ங்கிற சாயம் குத்தப்படுவதனால இதை ஒட்டி ஒரே ஒரு கேள்வி மட்டும், இதை இதை அப்பாற்பட்டு ஒரு கேள்வி முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த நோய் தேசியம் முழுக்க இருக்காங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா சமீபத்துல வந்து கேரளத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய பினராயி விஜயன் அவர்கள் காங்கிரஸ் கட்சி மீது ஒரு அப்பா ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். இவர்கள் தான் சங் பரிவாரம் ஊதுகுழல், அலகாபாத் நீதிமன்றம் வந்து பா பா இடி பாபர் மசூதியை வந்து இழுத்து மூட சொல்லிச்சு, ஆனால் உங்க உங்களுடைய பிரதமர் ராஜீவ் காந்தி தான் திறந்து வழிபாடு நடத்த சொன்னாரு. அப்ப பாருங்க, இவர்கள் தான் அப்பட்டமான சங் பரிவார ஊதுகுழல்னு சொல்லி தோழர் விஜய பினராயி விஜயன் அவர்கள் உங்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, பேசினவங்க அந்த நேரத்துல அரசியல் பண்ணவங்க இப்ப இல்லை உயிரோட. இப்ப இல்லாதவங்களை வச்சு அவங்க இதை பேசுனாங்கன்னு சொல்றதே வந்து அபத்தம்.
வரலாற்றில் நடந்தது தானே.
நடந்த விஷயமா தான் இப்ப இப்படி இருந்தது அப்படிங்கிறத அப்பயே ஏன் பேசல, அதுக்காக ஏன் போராடல, அப்பெல்லாம் இவங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, இப்ப இருந்து முடிஞ்ச விஷயத்த வந்து ஏன் பேசுறாங்க? ஆக்கப்பூர்வமா செயல்படுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, மக்களுக்கு செய்யறதுக்கும் நாட்டுக்கு செய்யறதுக்கும். அதெல்லாம் விட்டுட்டு அவங்க அதை பண்ணாங்க இவங்க இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் வந்து வன்மத்தையும் ஆஹ் என்ன சொல்றது வேற விதமான அரசியல் ஏன் இப்படி பண்றாங்க எனக்கு தெரியும்.
இல்ல ஒருவேளை கிறிஸ்தவ இஸ்லாமியரோட வாக்குகளுக்காக பினராயி விஜயன் அவர்கள் இப்படியான ஒரு பேச்சை வெளிப்படுத்தியிருப்பாரோ?
இல்ல, அது அவரை தான் நம்ம கேட்கணும். ஏன்னா வந்து அவங்க என்ன நிலைப்பாடுல இவ்வளவு நாள் கழிச்சு
காங்கிரஸும் மைனாரிட்டியினோட வாக்குகளை வந்து தொடர்ச்சியா பெற்றுக் கொண்டிருக்கு.
இல்ல இது
நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் ஒரு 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 பார்வையிலும் சட்டமன்ற தேர்தல் ஒரு பார்வையிலும் மக்கள் வந்து வாக்களிக்கிறத நம்ம பார்க்கிறோம். சட்டமன்ற தேர்தல்னா ஒரு அணியில சிபிஎம்முக்கு போடுறாங்க. நாடாளுமன்றம்னா இப்போ கடந்த முறை இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு பதினெட்டு தொகுதிகள் கிடைத்து கிடைத்ததை பார்க்கிறோம். அதனுடைய கருத்தில் கொண்டு இப்படி பேசியிருப்பாரு நினைக்கிறீங்களா?
இல்ல அவர் கருத்து அவர் சொன்னதை வந்து அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். அவர் என்ன கோணத்துல அதை அணுகிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நடந்த விஷயங்களை வந்து அப்ப பேசாம ஏன் ஒரு ஒரு தலைவரே இல்லாத இடத்துல வந்து அதை வந்து பேசி எதுக்கு தேவையில்லாம ஆஹ் ஒரு அரசியல் இதுல கூட அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது வருத்தம் தான் தெரியுது.
ஏன் இப்ப நம்ம சாவர்கரை பத்தி பேசுறது இல்லையா? ராகுல் காந்தி அவர்கள் சாவர்கரை விமர்சிக்கிற விமர்சனம் பண்றது இல்லையா? இந்துத்துவா லீடர்ஸ் கடந்த காலத்துல இந்துத்துவா லீடர்ஸ் வந்து விமர்சனம் பண்றது இல்லையா? மரணித்ததாலேயே அவர்கள் செய்த செயல்களை வந்து நம்ம விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக ஆயிடுவார்கள் அவங்க.
நான் அப்படி சொல்லலை, இது வந்து தவறு அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்குண்டான சரியான விஷயங்கள் இருந்தா பரவாயில்ல. இது வந்து நான் ஒண்ணு சொல்றேன் நீ ஒண்ணு சொல்றேன்னு பேசுறது சரியான்னு தான் நான் கேட்கிறேன். எதுவாக இருந்தாலும் இப்ப எனக்கு என்னோட கட்சி பெருசு, உங்களுக்கு உங்க கட்சி பெருசாவே இருந்துட்டு போட்டும். ஆனா என்ன செய்ய போறோம், ஆக்கப்பூர்வமான விஷயத்த செஞ்சா சரியா இருக்கும்ன்றதுதான் என்னோட கருத்து. இதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை பின்னி பிணைஞ்சு பேசி இன்னும் மக்களுக்கு ஒரு சரியான நீதியை வழங்காம எதுக்கு தாமதிக்கணும்?
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு பல சான்றுகளோடு நீங்க இந்த ஆம்ஸ்ட்ராங் விவகாரமாக இருக்கட்டும், திமுக கூட்டணி கட்சிகள் நடத்தக்கூடிய அந்த வார்த்தை போர்கள் இது சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கியமைக்கு மிகுந்த நன்றிகள் மேடம்.
நன்றி.